தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அந்தமான் நிக்கோபர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பிரச்சார கமிட்டி தலைவர் பாஸ்கர் நிவாரண உதவிகள் வழங்கினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா பங்கேற்றார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக மாவட்டம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து மக்களுக்கு பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஐநூறு பேருக்கு அந்தமான் நிக்கோபர் போர்டு பிளேயர் காங்கிரஸ் பிரச்சார கமிட்டி தலைவர் பாஸ்கர் மற்றும் அவரது தொண்டு நிறுவனமான டிஎஸ்ஜி ஃபவுண்டேஷன் சார்பில் அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவி இன்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவர் சரவணன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்பாதுரை, மாநகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முரளிதரன், சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் மாடசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முன்னாள் நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அப்பாதுரை முன்னிலையில் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சண்முகையா ஐயா முன்னிலையில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டது. நான் அந்தமான் நிக்கோபார் தீவிலிருந்து வந்திருக்கிறேன். மாடசாமி அண்ணன் எனக்கு தொலைபேசியில் இந்த செய்தியை கொடுத்தார். நீங்கள் இங்கு வந்து நிவாரணம் பணி மேற்கொண்டால் நல்லது என்று. அதனால் இன்று நான் இங்கு வந்தேன். இங்கு மக்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்தேன். இதற்கு உறு உறுதுணையாக இருந்த மாடசாமி அண்ணன், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சரவணகுமார் ஐயா அவர்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று காலை சில பகுதிகளுக்கு சென்றேன். அங்கு இன்னும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. உடனடியாக குடிநீர் வசதி செய்ய வேண்டும். வெள்ள நீர் ஐயா சட்டமன்ற உறுப்பினர் மிகவும் சிறப்பாக பணி செய்து இந்த இடத்தில் நிறைய நூத்தி மூணு வருஷத்துல இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வந்ததில்லை என்று கூறினார்கள். வீடு இழந்தவர்களுக்கு உடனடியாக மாநில மத்திய அரசு இரண்டும் இணைந்து வீடு மனைகளை வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். கால்நடை இழந்தவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். பயிர்கள் இழந்தவர்கள், வாழை பயிர் இழந்தவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். மற்றும் இதை ஒரு நேஷனல் டிசாஸ்டராக இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் செய்ய வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சிறிய நாட்களில் இவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்பு நான் நான் அந்தமானில் இருக்கும்போது தொலைக்காட்சியில் கண்டேன். நீங்கள் எல்லாம் அதை நல்ல முறையில் காட்டினீர்கள். மத்திய அரசு இமீடியட்டாக ஒரு பெரிய ஒரு நிவாரணம் கொடுக்க வேண்டும். நானூறு கோடி கொடுத்தார்கள் என்று கேள்விப்பட்டேன். நானூறு கோடி ஒரு பெரிய தொகை ஆகாது. இப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பேரிழப்பு ஆயிருக்கு. மத்திய அரசு இமீடியட்டாக குறைந்தபட்சம் ஒரு பன்னெண்டாயிரம் கோடியாவது கொடுக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.